Praise the Lord. இயேசுவின் நாமத்தில் உங்களுக்கு அன்பின் வாழ்த்துக்கள். நல்லா இருக்கீங்களா? இந்த மாதம் அழகான ஒரு வாக்குத்தத்தம் ஆண்டவர் கொடுத்திருக்கிறார். கர்த்தருடைய வார்த்தைக்கு கட்டளைகளுக்கு கீழ்ப்படுகிற பிள்ளைகளுக்கு ஆசீர்வாதம் அப்படின்னு சொல்லி உபாகமம் 11:27 தொடர்ச்சியா நிறைய ரெண்டு பரிசுத்தவான பார்த்துட்டோம். எப்படி அவங்க கீழ்ப்படிஞ்சாங்க, கீழ்ப்படியும் போது என்ன ஆசீர்வாதத்தை பெற்றுக் கொண்டாங்கன்னு சொல்லி. இன்னைக்கு அடுத்த ஒரு பரிசுத்தவானை குறித்து நம்ம தியானிக்க போகிறோம். வேற யாரும் இல்ல, மோசே. மோசேங்கிற மனுஷன் பாருங்க, கர்த்தருக்கு கீழ்ப்படிஞ்சு கர்த்தர் சொல்லுக்கு கட்டளைகளுக்கு கீழ்ப்படிஞ்சு வாழும் போது ஒரு ஆசீர்வாதத்தை பெறுறாரு. என்ன ஆசீர்வாதம் அப்படின்னா, யாத்திராகமம் 3ஆம் அதிகாரம் 12ஆம் வசனத்தை பைபிள்ல வாசிக்கிற கவனிச்சு பாருங்க. அதற்கு தேவன், நான் உன்னோட இருப்பேன், நீ ஜனத்தை எகிப்திலிருந்து அழைத்து வந்த பின் நீங்கள் இந்த மலையில் தேவனுக்கு ஆராதனை செய்வீர்கள், நான் உன்னை அனுப்பினேன் என்பதற்கு இதுவே அடையாளம் என்றார். அருமையான ஒரு வார்த்தை. மோசேயை பார்த்து ஆண்டவர் சொல்றாரு, நான் தான் இந்த ஜனங்களுக்கு முன்னாடி உன்னை அனுப்புனேங்கிறக்கு, நான் தான் பார்வோனுக்கு முன்னாடி இந்த ஜனத்துக்காக பரிந்து பேச யுத்தம் பண்ண அனுப்பினேன்னு சொல்லி அடையாளம் என்ன தெரியுமா? நான் உன் கூட இருப்பேன். எவ்வளவு பெரிய வாக்கு தெரியுமா பிரியமான ஜனம்? இன்னைக்கு யார் கூட இருக்காங்களோ இல்லையோ, இயேசு கிறிஸ்து நம்ம கூட இருக்கிறது தாங்க பெரிய அடையாளம். இந்த ஆசீர்வாதத்தை நீங்களும் நானும் பெற்றுக்கொள்ளுகிறோமா? இந்த ஆசீர்வாதம் சும்மா சர்வசாதாரணமா வராது. மோசேக்கு ஒரு பெரிய அழைப்பை கொடுத்திருக்கிறார். என்ன தெரியுமா? 430 வருஷம் அடிமைத்தன வாழ்க்கையில வாழ்ந்துட்டு இருக்கிற ஜனங்களுக்கு மோசே மூலியமா ஆண்டவர் விடுதலை கொடுக்க விரும்புகிறார். பார்வோனின் ராஜ்யத்திலிருந்து விடுதலை செஞ்சு ஒரு புது ஸ்தலத்தை, ஒரு புது இடத்தை கொடுத்து அந்த ஜனங்களை ஆசீர்வதிக்க விரும்புகிறார். அந்த ஜனங்களுடைய கண்ணீரை துடைக்க விரும்புகிறார். அதற்கு மோசேங்கிற ஒரு மனுஷனை பாத்திரமா எடுத்து பயன்படுத்துறாரு. அந்த மோசேய கர்த்தர் பயன்படுத்துவதற்கு மோசே கீழ்ப்படிஞ்சார். சரி ஆண்டவரே, நான் போறேன், ஜனங்களுக்காக நான் பேசுறேன். கீழ்ப்படிஞ்சார். அவரு முதல்ல ஒரு சில காரியங்களை சொல்லும் போது தடுமாறினாரு. என்னால முடியாத ஆண்டவரே, எனக்கு பயமா இருக்கு ஆண்டவரே, திக்குவாய் மந்தனாவாண்டவரேன்னு சொன்னாரு. ஆனா போக போக தேவனுடைய வார்த்தைக்கு அப்படியே கீழ்ப்படிஞ்சு வாழ்ந்ததுனால கர்த்தர் என்ன சொல்றாரோ அந்த கோட்டை விட்டு கொஞ்சம் கூட நகரலைங்க. அவ்வளோ பெரிய கீழ்ப்படிதல் மோசேக்கு இருந்ததுனால மட்டும்தான் கர்த்தர் மோசேயோடு கூட இருந்தார். இது நிமித்தம் மிகுந்த ஆசீர்வாதத்தை மோசே பெற்றுக் கொண்டிருக்கிறார். அது மாத்திரமல்ல, மோசேவுடைய இறுதியில பாருங்க, மோசேக்கு மரணம் வந்தது. அந்த மரணத்துல கூட மோசேவோட சரீரத்தை புதைச்சது அவங்களுடைய சொந்தக்காரங்க இல்ல, கூட இருக்கிற மக்கள் அல்ல, கர்த்தரே புதைத்தார் என்று வேதத்துல வாசிக்கிறோம். அதாவது ஒரு மனுஷன் சொல்லுவாங்க, என்னதான் வந்து கஷ்டமா இருந்தாலும் என் பையனோட என் பிள்ளையோட இருந்துடுறேன், ஏன்னா கடைசி காலத்துல அவங்கதான் என்ன பார்க்கணும், அவங்கதான் நான் தூக்கி போடுறதுக்கு ஒரு ஆள் இல்லையேன்னு சொல்லி ஒரு வார்த்தையை பெரியவங்க அதிகமா சொல்லி நான் பார்த்திருக்கிறேன். இன்னைக்கு அந்த மாதிரி கூட நீங்க யோசிக்காதீங்க. தேவன் ஆசீர்வாதத்தை நிரப்பி வைத்திருக்கிறார் நமக்காக. ஆனா நம்ம அவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிஞ்சா போதும். நான் சொல்றேன் பாருங்க, கீழ்ப்படியணும், உடனே கீழ்ப்படியணும்.
இந்த ரெண்டு பாயிண்ட் நம்ம கிட்ட இருந்ததுன்னா ஆபிரகாம் ஆசீர்வதித்தது போல நம்மையும் கடைசி வரையில ஆசீர்வதிப்பார். நோவாவை ஆசீர்வதித்தது போல நம்மையும் கடைசி வரையில ஆசீர்வதிப்பார். இன்னைக்கு வாசிச்ச மோசைய போல நம்ம கூடவே இருந்து கடைசி வரையிலும் நம்மளை ஆசீர்வதிப்பாரு. மோசையோட கடைசி வரைக்கும் கூட இருந்தாரு சொல்லப்பட்ட வார்த்தையின்படி. இறப்பின் சமயத்திலையும் தேவன் வானத்தையும் பூமியும் உண்டாக்கின சர்வ வல்லமையுள்ள தேவன் மோசையோடையே கூட இருக்கிறாரு. இன்னைக்கு நீங்க ஒரு வேளை ஐயோ நான் தனியா இருக்கிறேனே, நான் அனாதையை போல இருக்கிறேன்னு சொல்லி இருக்கிறீங்களா? கர்த்தர் உங்களுக்கு சொன்ன வார்த்தைக்கு கீழ்ப்படிங்க, கீழ்ப்படிஞ்சு ஒப்பு கொடுங்க. இன்னைக்கு ஆண்டவரே நான் கீழ்ப்படிகிறேன், உம்முடைய வார்த்தைக்கு நான் கீழ்ப்படிய ஒப்பு கொடுக்கிறேன், உள்ளத்தின் ஆழத்திலிருந்து சொல்லி பாருங்க. கர்த்தர் உங்களோடு கூட இருந்து மோசேயை நடத்தினது போல உங்களை என்னையும் நடத்த அவர் வல்லமை உள்ளவராக இருக்கிறார். என் இயேசு வல்லமை உள்ளவராக இருக்கிறார். அவருடைய வாக்குத்தத்தம் மாறாது. மோசையோடு கூட இருந்தவர் நம்மோடு கூட இருப்பார். ஜெபிக்கலாமா? கண்களை மூடி ஒப்பு கொடுக்கலாமா? எங்களை நேசிக்கிற நல்ல ஆண்டவரே, இந்த வேலைக்காக ஸ்தோத்திரம். இன்னைக்கு நீங்க மோசையோடு எதனால கூட இருந்தீங்க, எப்படி கூட இருந்தீங்க, எது வரைக்கும் கூட இருந்தீங்க நாங்க பார்த்தோம். ஆண்டவரே, இதோ மோசே உம்முடைய வார்த்தைக்கு, கட்டளைகளுக்கு, ஆலோசனைகளுக்கு கீழ்ப்படிந்தது நிமித்தம் நீ சொன்ன வாக்குத்தத்தத்தை நிறைவேற்றி கூடவே இருந்தீர் அல்லவா, ஆசீர்வதித்தீர் அல்லவா. அதே போல இந்த வார்த்தையை யாரெல்லாம் கேட்டு தன்னுடைய வாழ்க்கையை அர்ப்பணிக்கிறாங்களோ ஆண்டவரே, அவங்களோடு கூட இருந்து சகலத்திலையும் ஆசீர்வதியும். உம்முடைய ஆசீர்வாதம் உள்ள கரம் எங்களோடு கூட என்னைக்கும் கூட இருக்கட்டும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன். தொடர்ந்து ஜெபம் பண்ணுங்க, எங்களுக்காகவும் ஜெபித்துக் கொள்ளுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you.